மக்களவைத் தேர்தலோடு ஒடிசா மாநில சட்டசபை தேர்தலும் நடக்க இருக்கும் நிலையில் பாஜகவினுடைய முக்கிய குறியாக இருக்கிறார் பிஜு ஜனதா தள கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஒருவரான தமிழகத்தை சேர்ந்த vk pandian. பாண்டியனை குறிவைத்து பாஜக பல்வேறு விமர்சன கணைகளை தொடுத்து வரும் நிலையில் அதனை கண்டு கொள்ளாமல் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இதுவரை ஐந்து கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கும் நிலையில் இன்னும் இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்நிலையில்தான் தற்பொழுது ஒடிசா மாநிலத்தை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் நடக்கிறது. நூற்றி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இருபத்தி ஒரு மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் சட்டமன்ற தேர்தல் நான்கு கட்டங்களாக நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதுவரை இரண்டு கட்ட தேர்தல் நிறைவடைந்திருக்கும் நிலையில் இன்னும் இரண்டு கட்ட தேர்தல்கள் ஒடிசா மாநிலத்தில் நடைபெற இருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அமித்ஷாவினுடைய பார்வை தற்பொழுது ஒடிசா மாநிலத்தின் பக்கம் திரும்பியிருக்கிறது. அங்கு ஏற்கனவே மூன்று முறை பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து அங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒடிசா மாநிலத்தை பொறுத்தவரை இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக முதலமைச்சராக நவீன் பட்நாயக் தொடர்கிறார். இந்த முறையும் அவருக்கே வெற்றி வாய்ப்பு இருக்கும் என கணிக்கப்படுகிறது. நவீன் பட்நாயக் நம்பிக்கைக்குரிய வலது கரமாகவும் தளபதியாகவும் திகழ்கிறார் தமிழகத்தை சேர்ந்த V K Pandian. Punjab cadre I A S அதிகாரியாக இருந்த அவர் ஒடிசா மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார். அங்கு மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அவர் முதலமைச்சரின் தனி உதவியாளராகவும் இருந்தார். அது மட்டுமல்லாமல் நவீன் பட்நாயக்கின் நம்பிக்கையை பெற்ற அவர் தனது ஐ ஏ எஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியிலேயே இணைந்து கொண்டார். தற்பொழுது பிஜு ஜனதா தளம் கட்சியினுடைய நம்பிக்கை தளபதிகளில் ஒருவராக இருக்கும் அவர் தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்து இருக்கிறார். தற்பொழுது பிஜு ஜனதா தளம் கட்சியினுடைய நம்பிக்கை தளபதிகளில் ஒருவராக இருக்கும் அவர் தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார். அவரது வியூகத்தின்படியே தற்பொழுது ஜனதா தளம் தேர்தலை சந்திக்கிறது. நவீன் பட்நாயக் திருமணம் செய்து கொள்ளாத நிலையில் அவரது வாரிசாக வி கே பாண்டியனே இருப்பார் எனவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரை நோக்கி விமர்சன கணைகளை தொடுத்து வருகிறது பாஜக. அது மட்டுமில்லாமல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒடிசாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி ஒடிசாவினுடைய கனிம வளங்கள் கொள்கை அடிக்கப்படுகிறது எனவும் பூரி ஜெகநாதர் கோவிலில் பொக்கிஷ அறைகள் காணாமல் போன சாவி தமிழகத்தில் இருக்கிறது என வி கே பாண்டியனை மறைமுகமாக விமர்சித்து பேசினார். இது பிரதமர் மோடிக்கு தமிழகத்திலிருந்து பலத்த கண்டனங்களை பெற்றுத்தந்தது. அது மட்டுமல்லாமல் அமித்ஷாவும் வி கே பாண்டியனை குறிவைத்து பேசியுள்ளார். அதோடு சேர்த்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பிரச்சாரத்தில் பேசிய அமித்ஷா ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள வேண்டுமா அல்லது ஒடியா மொழி பேசும் இளைஞர் ஆள வேண்டுமா அப்படின்னும் பெருமைமிக்க இந்த மாநிலத்தை ஒரு தமிழர் வழிநடத்தி செல்லலாமா என கேட்டதோடு பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒடியா மொழி பேசும் ஒரு இளைஞர்கள் முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் என பேசினார். இதையடுத்து அமித்ஷா இனவாதம் பேசுவதாக புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் vk pandian. அமித்ஷாவின் கருத்து குறித்து பதிலளித்தார் vk pandian. ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை சுற்றுலா பயணியாக வருபவர்கள் என்னை குறித்து பேசுகிறார்கள். நான் ஒடிசாவின் மக்களோடு மக்களாக பயணித்திருக்கிறேன். நவீன் பட்நாயக்கின் குதிரை போல செயல்பட்டு வருகிறேன். ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை டூரிஸ்டுகளுக்கு ஒடிசாவின் தலையும் தெரியாது வாலும் தெரியாது. ஒடிசா மக்கள் அவர்களை அரசியல் சுற்று பயணிகளாக பார்க்கிறார்கள் எனவும் விமர்சித்திருந்தார். அமித்ஷா போன்ற பாஜகவினுடைய நட்சத்திர பிரச்சாரக்காரர்கள் போன்ற பல வெளியாட்கள் ஒடிசாவினுடைய தலைநகருக்கு பெயரிடவே போராடுவார்கள். ஒடிசாவில் தேர்தலுக்கு சில நாட்களே உள்ள நிலையில் நவீன் பட்நாயக்கின் bjd கணிசமான பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் அப்படின்னும் பாண்டியனின் கூற்றுப்படி bjd இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருபத்தி ஒன்றில் பன்னெண்டு இடங்களில் வெற்றி பெற்றதை விட சிறப்பாக கூடுதலாக வெற்றி பெறும் அப்படின்னும் பேசியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.